கண்ணாடி போட்டு பாருங்க சுதா. இல்லை, நம்ம நம்ம தியாகராஜன் தம்பியோட கமாண்டு அவங்களுக்கு காட்ட மாட்டேங்குதான், வேற ஒன்றும் இல்லை. ரவி தம்பி, நான் பாட்டி தான், பாட்டி மாதிரியே பேசுங்க. கிருஷ்ணகுமார் தம்பி சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? ராஜபாளையத்தில் அனைவரும் நலமா? சுதாக்கா இப்ப கமாண்டு காமிக்குதா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பிட்டேன் அக்கான்னு சொல்றாங்க. நான் விஜய் அப்படியா? வேணாம் தம்பி. விஜய் கூட நடந்த வில்லன், விஜய் கூட நடித்த வில்லன் பான் பிராக் ரவி. அப்படியா தம்பி? வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி. அனைவரும் நலம்னு சொல்றாங்க. இல்ல தம்பிங்கிறாங்க. நம்ம கிருஷ்ணகுமார் தம்பி வந்திருக்காங்க, அவங்க கமெண்ட் காட்டுதா? அப்படியா ரவி அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க எனது அருமை மகள் சுதா. சுதாக்கா இப்ப என்னுடைய கமெண்ட் காட்டுதா தெரிகிறதா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியா ரவி அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க என் அருமை மகள் சுதா. ஓகே ஓகே சுதாக்கா ஓகே அப்படிங்கிறாங்க. விஜய் என்னை கொன்று விட்டார், நான் ஆவியாக வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க நம்ம ரவி தம்பி. எங்க தாத்தாவோட கமாண்ட் தெரிகிறது அப்படிங்கிறாங்க நம்ம சுதா, அருமை சுதா சொல்றாங்க. எங்க தாத்தாவோட கமாண்ட்லாம் தெரியுது அப்படிங்கிறாங்க. செம்பருத்தி கண்ணாடி போட்டு பாருங்க, தியாகு கமாண்டு காட்டும் அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரர்.
கிருஷ்ணகுமார் தம்பி சொல்றாங்க, உங்க தாத்தாவா அப்படின்னு பொம்மை வச்சிருக்காங்க. தாத்தா இல்லை என்று சொல்கிறேன். எனது அருமை மகள் சொல்றாங்க, தாத்தா இல்லை என்று சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் சின்ன தாத்தா அப்படிங்கிறாங்க எனது அருமை மகள். கீரை அவர் கமாண்டு எனக்கு காட்டுது, நல்லா உத்து பாருங்க பேத்தி அப்படிங்கிறாங்க நம்ம கிருஷ்ணகுமார் தம்பி. தம்பி கிருஷ்ணகுமார் தம்பி, மதியம் என்ன சமையல், என்ன சாப்பிட்டீங்க? கடையில் தானே இருக்கீங்க. பாருங்க, நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து கோவக்காயும் கோவக்கீரையும் பறிச்சுட்டு வந்தேன். அப்புறம் மணத்து தக்காளி கீரையும் பறிச்சுட்டு வந்தேன். நாளைக்கு சமைப்போம் அதெல்லாம். இன்னைக்கு சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல். அப்படியே ரெண்டு கொடியில் வந்து பாவக்காய் இருந்துச்சு. சரி, நம்ம இங்கே இருக்கோமா, அதனால கொஞ்சம் பெருசானாலும் பக்கத்தில் பறிச்சுருவாங்கன்ட்டு பாவக்காயமும் பறிச்சுட்டு வந்தாச்சு.